போயிட்டு எங்க அக்கா கிட்ட சொல்லிட்டு வந்து போய் அக்கா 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 ஐயோ வேணாம்,
ஏய்
ஏ மாமா, எங்கதான் போற எங்கதான் வரணும்னு தெரியல.
எனக்கு இப்பதான் ஓ
என் அடுப்புல வேற பூனை தூக்குதுடா.
தூங்குது பூனா.
டேய் யார்றவன்?
அக்கா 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 பாரு அக்கா, ஏன் அக்கா இது மாதிரி பண்ண? அக்கா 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 அக்கா, நீ இதே மாதிரி தான் பண்ண தெரியுமா?
டேய் டேய் யார்றவன்?
அக்கா அது மாதிரி அடிக்காத, எனக்கு இப்பதான் நல்லா ஆபரேஷன் பண்ணிக்கிறது தெரியுமா?
டேய் யார்றவன்?
நீ இப்படியே அடிச்சு அடிச்சு வாயில போட்டு எப்படியா முட்டை.
யார்றவன்?
ஓ
உங்க அக்காவே ரொம்ப மோசமா இருக்குது.
ஆமா
அதுக்கு எதுனா புடிச்சு விட்டா தானே உன்னை அடிக்காது.
அக்கா, எங்க அக்கா?
சவாரி, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது.
ஆ
எனக்கு இப்பயும் ஆம்பளை வேணும்டா.
இப்பயே டேய் டேய் ஓடுறா ஊருக்குண்ட.
அக்கா, உன் வாய் தண்ணி சைலண்ட். ஏன்னா அந்த மாதிரி பண்ணா நான் இழுத்து போடுவாங்க.
ஏய் சவாரி, எங்க மணி மாமா வேற அது மட்டும் இல்ல
பரவாயில்ல. மணி மணி
கண்டக்டர் வந்து விசில் அடிக்கிறதுக்கு ஏறி உள்ளவா ஏறி உள்ளவா ஏறி உள்ள கூப்பிடுறியா இப்ப?
மாமா, நான் சாப்பாடு எல்லாம் கூட இருக்க மாட்டேன்.
ஓ ஆ
எனக்கு ஆம்பளை என்னால இருக்க முடியாதுடா.
ஏன்னா வேணாம், காசுலாம் பாரு அதிகமான கிடையாது, நீ சும்மா கூட எடுத்து தள்ளி போய்.
சவாரி, நான் சாப்பிட 10 நாள் சாப்பிடல கூட இருப்பேன்.
ஆ
ஆம்பளை ஒரு நாள் பார்க்கல கூட என் உடம்பு தாங்காதுடா.
ஆ அக்கா அக்கா, இங்க வாயா.
ஏய் என்னடா
இங்க என்ன இந்த மட்டும் வேறு உனக்கு சீக்கிரம் வருமா? சீக்கிரம் சீக்கிரம்.
யாரும் நான் சொல்லி பார்த்தேன், யாரும் வர மாதிரி தெரியல.
ஆ ஆ ஆ அக்கா, நீ இதை மாதிரி இந்த மாதிரி வாயால சொல்லியிருந்தா 10,000 வரமாட்டாங்க யாரும்.
என்ன பண்ண வருவாங்க? ஏண்டா யாரேட்டா?
உன் ரேட்டு சொல்லு, உன் ரேட்டு சொல்லு.
சரிடா.
இந்த மாப்பிள்ளைக்கு அவங்க கிளம்பி கிளம்பி வராங்கன்னு பார்ப்போம்.
ஏய், ரேட்டு சொல்றதுக்கு முன்னாடி இங்க வா.
ஏறுவாங்க. ஆ
யாருக்கு என்ன ரேட்டு போடலாம் தெரியுமா?
ஆ ஆ
இங்க வாடா. இங்க பாருங்க, காத்தெல்லாம் என்ன ரேட்டு தெரியுமா?
என்ன ரேட்டு?
5000 ரூபாடா.
ஓஹோ, இந்த ஒரு 5000 வந்துருமா?
5000. இங்க வா சொல்றேன். பாருங்க பாத்தியா பசங்க, இவங்களுக்கு ரேட்டு தெரியுமா?
ஆ ஆ நான் அது மாதிரி பார்க்காதண்ணா.
இவங்களுக்கு எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ எவ்வளோ?
ஏய், அவங்க எவ்வளவு தெரியுமா? வெறும் 100 ரூபாய் மட்டும்தான்.
சைலன்ஸ். ஒரே சொல்லு சொல்லிடுவேன்.
ஏய் நூறா?
அது நான் வயசு என்ன?
எல்லாருக்கும் 100 ரூபாய்.
ஆ
எங்க மணி மாமாவுக்கு மட்டும் ஃப்ரீடா.
மணி மாமா இப்ப ஏறி வேலை கிட்டத்தட்ட வேலை சைலன்ஸ்.
இங்க பாரு, அது இல்ல, அது மட்டும் இல்ல. இந்த பசங்க எவ்வளவு தெரியுமா? இந்த பசங்க எவ்வளவு தெரியுமா?
ஆ.
300 ரூபாய்டா.
முத்து மாமா.
இந்த பட்டு புடவை தொட்டா 1000, என் பக்கத்துல வந்து படுத்தா 2000டா.
உன் பட்டு புடவை தொட்டா 1000, பக்கத்துல வந்து சும்மா பத்தாயிரம் 2000 கொடுப்பான்.
ஆமாண்டா.
இந்த ரேட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்க.
ஏன் ஏன் வலி வலி ஜாக்கெட்ட தொட்டா 3000 மாமா, 3000 மாமா.
உன்னை முடிச்சு தூக்கு.
உள்ள இருக்க மாதல் பழம் 4000.
என்ன சொன்ன?
ஏய், இந்த ஜாக்கெட்டை தொட்டா 3000, உள்ள இருக்கிற மாதுளம் பழம் 5000டா.
என்ன சொன்ன? அது மாதிரி சொல்லாத சொல்லிட்டேன் நான்.
ஏன்
விக்கிரவாண்டில அந்த மாதுளை விக்கிரவாண்டில விழுப்புரத்துலயா ஒரு கிலோ மாதுளை பழம் 100 ரூபாய்க்கு 160 ரூபாய்க்கு காலி பண்ணி கிடக்குது.
அப்படியா?
உன் மாதுளை பழத்தை 4000 சொல்ற, அவ்வளோ பேசுற மாதுளை பழம் மாதிரி. வா, 80 ரூபா கூட கிடையாது, 20 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போ.
ஏய், என்ன பஞ்சு அடியா
வயசுக்கு தான் கிளம்புற அவனை வந்து சீக்கிரம் சொல்றான் அவனை.
பஞ்சு அடி. ஏய், என்ன சொல்ற?
வா, அக்கா நீ அடிக்கிற அடியில அப்படியே உள்ள சட்டி ஒழுகுது எனக்கு.
என்ன ஓடுது? ஓடுவிட உன்ன கொஞ்ச நேரத்துல. ஏய், என்ன சொன்ன?
வேமா தான் பண்ணுவ நீ.
விழுப்புரத்துல என்ன சொன்ன?
விழுப்புரத்துல விக்கிரவாண்டில ஒரு கிலோ மாதுளை பழம் 100 ரூபாய்க்கு 160 ரூபாய்க்கு காலி பண்ணி கிடக்குது. உன் மாதுளை பழம் 4000 சொல்ற.
அடிக்காதடா, வலிக்குதுடா. ஏய், அங்கெல்லாம் சீப்பா கிடைக்கும். அங்க மாதுளை பழம் ஸ்பெஷல்ரா. சொல்லட்டுமா?
சொல்லு.
வட்ட வட்ட பாவாடை தொட்டா 5000 மாமா, 5000 மாமா. உள்ள இருக்கிற வட்டத்தை தொட்டா 6000.
என்ன சொன்ன?
ஏய், இந்த பாவாடை தொட்டா 5000, உள்ள இருக்கிற வட்டத்தை பார்த்தா அப்படியே 6000டா.
நான் ஏறி வேலைக்கு மீன் பிடிக்க போறாரா?
இங்க பாரு, ரேட்டு சொல்லியாச்சு.
எக்கா ரேட்டு சொல்ல வரல. இந்த மணி மாமா 100 ரூபாய் போன வாரத்துல 25 ரூபாய் கடை வச்சுட்டு போனான் அந்த கம்யூனிட்டி. அதை கொடுத்தானா 100 ரூபாய்க்கு வாங்க கேட்கிறேன்.
போன வருஷம் வைக்கல, எப்படியும் ஒரு 5 வருஷம் இருக்குண்டா.
தேவாரம் தான் ஒரு ரூபா 10 ரூபாய்க்கு நம்பர் கொடுத்துட்டு தெரியுமா நீ?
5 வருஷத்துக்கு முன்னாடி கடை வச்சேன்.
இந்த பொட்டிக்காரன் 15 ரூபாய் கடை வச்சுட்டு போன வாரம் வந்து நாத்துட்டு போனான், கொடுத்துட்டானா?
சரிடா, சரி கேளு.
டேய் யாரவன் கடனை பக்குவமா கொடுக்குற ஆளு நான் ஒரு ஆள் தான்.
அந்த கடை எங்க? வா. ஆ சரியா?
அழிச்சிட்டேன்.
இந்த வயசுல விவரமா வேலை செய்யற உன் மோட்டர் வேலை செய்யுது.
ஏய் மோட்டர் வேலை செய்யாத எப்படிடா நான் கடனை கழிச்சிருப்பேன்?
ஆ ரைட், விடு மாமா விடு.
சரிடா.
வா வா.
டேய் ரேட்டு சொல்லியாச்சு. யார் வரவா தெரியல, யார் வராங்க பாரு.
யாரும் வர அக்கா இரு இரு இரு. தாத்தா தான் ஆனு பேச மாட்டேங்கிறாரு.
கார்த்தி கார்த்தி வா.
தாத்தா வா தாத்தா. அக்கா யாரு வராங்க?
ஏய்
பார்த்து ரேட்டா பேசுடா.
ஏய்
வரும்போதே மூச்ச முகப்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
என்ன ஏன்டா கண்ணு?
ஒரு அக்கா தாலி அறுத்துட்டு மஞ்சா பூசின்னு அப்படியே பொட்டு சிவப்பு போட்டு நெத்தியில் வச்சுன்னு வேகமாக நடந்து எதிரில் வந்துச்சு.
ஏ ஏ என்ன என்ன அதுக்கு என்ன போ?
அதை தான் பார்த்துட்டு வந்தேனே.
ஏய்
அதனால தான் இந்த மாதிரி ஏடா கூடலாம் உட்காந்துருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஏய் சகுனம் சரியில்லைன்னு சொல்ற.
அது கூட அவன் பாவாடை தூக்கி தலைமையில போட்டுக்கிறான் பாறான்.
ஏய் அவன் விருப்பம்டா அது.
சரி அது இருக்கட்டும்.
ஏ டேய் யாருன்னு தெரியல, ஏதோ பட்டப்படி படிச்சுட்டு வந்துக்கிற போல பேக்கு பின்னால மாட்டி இருக்கிற.
நான் யார் தெரியுதா? வெளிநாட்டுலேருந்து வந்துக்கிறேன்.
ஓ
பேகு ஃபுல்லாக 50 கிலோ தங்கம்.
வெளிநாட்டுல இருந்து வர.
ஆமாம்,
ஏம்பா 50 இப்ப தங்கம் கிடைக்கிறதே கஷ்டமாகுது.
50 கிலோ தங்கம் வச்சுக்கிறேன்.
எப்படிடா இறக்குன இத?
அதெல்லாம் நீ ஏற்றுமதி மூலியமாக இறக்கிட்டேன்.
ஐயோ எதுக்கு வந்துக்கிற?
ஒன்றும் கிடையாது. எதுக்காக வந்துருங்க கேளு. வர 21ஆம் தேதி எனக்கு கல்யாணம்.
ஏ
அதுக்கு முன்னாடி ஒரு ஒத்திகை பார்த்துட்டு போகலான்னு வந்துக்கிறேன்.
ஓ கல்யாணத்துக்கு ஒத்திகை வைக்கணும்.
ஆமாம், இங்கே இங்கே டாபர் மாமான்னு யாருன்னா இருக்கிறாங்களா?
டேய் டேய் கல்யாணத்துக்கு நிறைய
டாபர் டாபர் ஆ இருக்கிறாங்களா?
ஏய் இருக்கிறாங்கடா ஆளுங்க. ஒரு தெருவே இருக்குதுடா, தெருவே இருக்குது.
ஒரு தெருவே இருக்குது. அங்கே கூட லைட்டு வந்து ரெட் கலர்ல எரியுமாமே.
ஆமாண்டா கண்ணு, டேய் ஒரு தெருவே இருக்குது.
ஆ
அவங்க அவங்க தெருவே தனி.
எப்படியா சங்க தலைவி கூட இங்கே தான் இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஏய் இருக்கிறாங்கடா.
இருக்கிறாங்களா?
நீ போ உள்ள தெரு முதல்ல நேரா போ.
அந்த வழி எப்படி போகணும் மட்டும் சொல்லுங்க. நேரா போய்
ஒரு பெரிய முள் புதர் உடையாத்தான்.
பெரிய முள் போதுரு. ஏங்க முள் போதுரு உள்ள எப்படி போக முடியும்?
ஏய் இடத்த சீர் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க.
ஓ, அவங்களே இடத்த சீர் பண்ணி வச்சுக்கிறாங்க.
இடம்லாம் சீர் பண்ணிட்டாங்க.
ஆ
இப்ப புதர் உள்ளார பூந்து போனீங்கன்னா அண்ணாண்ட பெரிய கட்டடமே இருக்குதுடா.
போதுரு உள்ள பூந்து போனா பெரிய கட்டடமே இருக்குது.
இருக்குது.
அதான் அந்த இடமா? அங்க போனா தெரிஞ்சிடும்.
அதான்டா தெரிஞ்சிரும்.
தயவு செய்து தூங்குறவங்களாம் எழுப்பி விடுமா, தண்ணி மண் வந்து ஊத்துருமா. தூங்குறவங்கெல்லாம் எழுப்பி உயர்ந்து உட்காரணும்னா தண்ணி மண் வந்து மேலே ஊற்றப்படும். இல்லைன்னா இங்கேருந்து உருண்டுன்னு வருவோம். அப்படியே தண்ணி மண் வந்து ஊற்றுறது கூட பெரிய விஷயம். உருண்டுன்னு வந்தோன்னா என் மக்களை அப்படியே கூழ் கூழாக ஆயிடுவீங்க. தூரத்தில் அந்த வீடு தெரியுது, போய் அந்த வீட்டை பார்ப்போம் ஃபஸ்ட்டு.
அக்கா அக்கா எப்படியா?
தம்பி
என்னடா?
அக்கா, நம்ம வீட்டுல ஒரு நாய் ஒண்ணுக்குது, நாய்.
ஆமாண்டா.
அது நம்ம வீட்டுல சோத்த துட்டு தெரு மேல போய் பீ பண்ணிட்டு வந்துரு.
அதுக்கு எவ்வளவு ஒரு கொழுப்பு இருக்கும்.
ஆமா.
சரிடா, யாருகிட்ட போய் இது போய் பாத்துருவா சீக்கிரமா.
அக்கா, வர, அக்கா. ஏய், யாரா அவன் வர நாராயணசாமி.